ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. மதிப்பு மிக்க மிதுனம் ராசி நண்பர்களே, வரக்கூடிய 2026ஆம் வருடம் ஆங்கில புத்தாண்டு ராசி பலன்கள் எப்படி இருக்கும், மிதுன ராசிக்கு என்னவெல்லாம் மாற்றங்கள் நிகழ காத்திருக்கின்றது, எந்தெந்த விஷயங்களில் நாம் முன்னேற்றம் அடைய போகிறோம் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் ஒரு தெளிவான விளக்கத்தோட பொதுவான பலனாக இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். மிதுனம் ராசி கால சக்கரத்திற்கு மூன்றாவது ராசி, புதன் கிரகத்தை அதிபதியாக கொண்ட ராசி. ராசி தத்துவத்தில் காற்று ராசி, தன்மையில் உபயராசி. எப்பவுமே மிதுன ராசியில் பிறந்தவங்க ஆரம்ப காலத்தில் கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு ஒவ்வொரு ஸ்டெப்பாக முன்னுக்க வந்து வாழ்க்கையினுடைய நடுப்பகுதியில் ஒரு உச்சகட்ட நிலையை அடைஞ்சு கடைசியில் வாழ்க்கையுடைய பிற்பகுதியில் எல்லாவற்றையும் இழந்து தவிக்கக்கூடிய ஒரு அமைப்பு மிதுன ராசிக்கு உண்டு. இது எதன் அடிப்படையில்? காற்று ராசி. காற்று எப்பவுமே அடிக்கிற போது ரேஷாக அடிக்கும், அப்புறம் சூறாவளியாக மாறும், சுழற்றி அடிக்கும், உச்சத்துக்கு போகும், கடைசியில் என்னாகும்? அமர்ந்துடும். அப்போ காற்றுல பறந்ததெல்லாம் கடைசியில் பூமியில் கிடக்கும். அது மாதிரி வாழ்க்கையில் ஒரு மெதுவாக சுழன்று புயல் வேகத்தில் வந்து கடைசியில் எந்த இடத்துல வந்து உருவானமோ அதே இடத்துல ஒன்றுமே இல்லாமல் இருக்கக்கூடிய அமைப்பு தான் இந்த மூன்றாவது ராசி. ஆனாலும் வாழ்க்கையில் தைரியம், தன்னம்பிக்கை அப்படிங்கிறது அதிகமாக கொண்ட ராசி, உள்ளுணர்வு மிக்க ராசி. எதையாவது ஒன்றை மனசுக்குள்ளே நினச்சி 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 சிந்திச்சுக்கிட்டே இருக்கக்கூடிய ராசி. காமத்திரிகோணம் என்று சொல்லக்கூடியது. புதன் கல்வி, பேச்சு ரொம்ப சிறப்பு. இனிமையான அன்பான உறவுகளை அனுசரித்து போகக்கூடிய நல்ல மனப்பக்குவம் கொண்ட ராசி. இந்த ராசியில் செவ்வாய் பகவானுடைய மிருகசீர்ஷ நட்சத்திரத்தின் மூன்றாம் பாதம், நான்காம் பாதம், ராகு பகவானுடைய திருவாதிரை நட்சத்திரத்தின் 4 பாதங்களும், குரு பகவானுடைய புனர்பூச நட்சத்திரத்தின் 1ஆம், 2ஆம், 3ஆம் பாதம் என 9 பாதங்கள் இந்த ராசியில் இருக்கின்றது. இந்த ராசிக்கு சுபர்களாக சுக்கிரனும் சனி பகவானுமே வருவார்கள். ஜோதிட சாஸ்திரத்தில் புதனும் சுக்கிரனும் சனி பகவானும் இணைந்து விட்டால் பொன்பொருள் செல்வாக்கியத்திற்கு பஞ்சமில்லை மிதுன ராசிக்கு.
லக்ன சுபர்கள், ராசி சுபர்கள், மிதுன லக்னம் மிதுன ராசியில் பிறந்தவர்களுக்கு 5ஆம் அதிபதி சுக்கிரன், 9ஆம் அதிபதி சனி பகவான். ஆக சனி பகவான் உழைப்பு, சுக்கிர பகவான் ஆடம்பரம், புதன் எதையுமே நேக்கா பேசி சம்பாதிக்கக்கூடிய கிரகம். இந்த 3 பேர் சேர்ந்தா வாழ்க்கையில் பொருளாதாரம் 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 அப்படின்னு சொல்லி ஓடிக்கிட்டே இருக்கக்கூடிய அமைப்பு. இந்த 3 பேர் சேர்ந்துட்டாங்கன்னா எப்படினாலும் பொருளாதாரத்தை சம்பாதிச்சு உச்ச நிலைமைக்கு வந்துடுவாங்க. இதை தான் மிதுன ராசிக்குள்ள ஒரு முக்கியமான விஷயம். ஆக இந்த லக்ன சுபர்களுடைய தசை தசா புத்தி காலங்கள் உங்களுக்கு மிகுந்த நன்மைகளை தரும். ஆனால் மிதுன ராசிக்கு துரதிர்ஷ்டவசமாக அப்படின்னு கிடையாது. ஒரு விதத்தில் குரு பகவான் உயர் நெறிமுறைகளுக்கு உட்பட்ட கிரகம், மங்கள கிரகம். பொன்பொருள் ஆபரணத்துக்கு குருதான் பொறுப்பு. இந்த மிதுன ராசி உபயராசி என்பதனால் குரு பகவானே உங்களுக்கு மாரகாதிபதியாக பாதகாதிபதியாக வந்துடுவார். இவர் தான் லக்னத்துக்கு 10ஆம் அதிபதி, அவர்தான். புனர்பூச நட்சத்திரத்தில் பிறக்கிறவங்களுக்கு இளமையிலேயே குரு தசை வந்துட்டு போயிடும். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறக்கக்கூடியவர்களுக்கு இளமை காலத்துக்கு அப்புறம் குரு தசை வரும். அதுக்கப்புறம் மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு செவ்வாய் திசை, ராகு திசை, அதுக்கப்புறம்தான் மூன்றாவது கட்டமாக இந்த குரு தசை வரும். குரு தசை மட்டும்தான் இந்த மிதுன ராசி மிதுன லக்னத்திற்கு சிறப்பில்லை. அந்த காலகட்டத்தில் தான் உயரிய பதவிகளையெல்லாம் கொடுத்து அதில் காசு பணத்தை நிறைய சம்பாதிக்க வச்சு அந்த குரு திசை முடிய போகிற போது எல்லாத்தையும் இழக்கிற தன்மையில் கொண்டு வந்துடும். இந்த குரு அப்படிங்கிறது மிதுன ராசிக்கு 7ஆம் அதிபதி அப்படிங்கிறதுனால, மாரகாதிபதி அப்படிங்கிறதுனால இந்த மாரகாதிபதியினுடைய தசை தசாபுத்தி காலங்கள் மட்டும்தான் உங்களுக்கு சிறப்பாக இருக்காது. மற்றபடி லக்ன சுபர்களான சுக்கிரன் அண்டு சனி பகவானுடைய தசை தசாபுத்தி காலங்கள் ரொம்ப சிறப்பாக இருக்கும். அது மட்டுமல்லாமல் நாமயோகத்தின் பிரகாரம், நீங்கள் பிறந்த நாமயோகத்தின் பிரகாரம், நீங்கள் எந்த நாமயோகத்தில் பிறந்திருக்கின்றீர்களோ அதற்கு குருவே உங்களுக்கு யோகாதிபதியாக வந்துட்டார்னா குரு தசை ஒன்றுமே பண்ணாது. அதில் தான் மிகப்பெரிய கோடீஸ்வரன் ஆகிறது. ஒரு வைதிருதி நாமயோகத்தில் பிறந்திருக்கின்றவர்கள் என்றால் உங்களுக்கு குருதா யோகம், சூரியன் அபயோகம். எப்பேற்பட்ட சூழ்நிலையும் பணம் பொருள் நிறைய கொடுத்துருவாங்க. ஆக தானம் தர்மங்கள் நிறைய பண்ணிட்டு இந்த வைத்திருதி நாமயோகத்தில் கடைசியில் நாம் செஞ்ச புண்ணியத்துக்கு பலன் இல்லாமல் தவிக்கக்கூடிய ஒரு அமைப்பும் இந்த வைத்திருதி நாமயோகத்துக்கு வந்துடுது. இருந்தாலும் குரு யோகாதிபதி, குருதசை காலங்கள் பொன்னும் பொருளுக்கும் பணத்துக்கும் பஞ்சமில்லாத ஒரு அமைப்பெல்லாம் இருக்கும். ஆக இப்படிப்பட்ட சூழ்நிலையிலெல்லாம் ஒரு பொதுவாக சில விஷயங்களை நான் மிதுன ராசிக்கு சொல்லிட்டு அப்புறம் புத்தாண்டு பலனை பற்றி பார்க்கலாம்னு தான் அந்த விஷயங்களெல்லாம் சொல்லியிருக்கிறேன். ஆக எடுத்தோன்னு அது நடக்கும் இது நடக்கும் அப்படி நடக்கும் அப்படின்னு சொல்கிறத விட சில அடித்தள விஷயங்களை நாம் புரிஞ்சுக்கிட்டோம்னா அதுக்கப்புறம் என்ன நடக்கும், சரி ராசி பலனுக்கு வருவோம் அப்படிங்கிறத நம்ம ஆவலோடு எதிர்பார்க்கலாம் இல்லையா? இப்போ இந்த வருஷம் பிறக்கின்ற பொழுது உங்களுடைய ராசியிலேயே குரு வக்கரத்தில் இருக்கிறார். 3ஆம் இடத்துல கேது, 7ஆம் இடத்துல சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன், 9ஆம் இடத்துல ராகு, 10ஆம் இடத்துல சனி பகவான். இது இந்த வருஷத்தினுடைய பிறப்பில் கிரக அமைப்புகள் உங்கள் ராசிக்கு இருக்கக்கூடிய அமைப்பு. இப்போ ஒரு விஷயத்தை சொல்லப்போனால் மிதுன ராசி நண்பர்கள் தலை நிமிர்ந்து நடக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய பாக்கியத்தை, மிகப்பெரிய யோகத்தை பெற்றிருக்கின்றார்கள் அப்படிங்கிற விஷயத்தை முதன்மையாக சொல்லிக்கலாம். பல பிரச்சனைகள் தீர்ந்து நிம்மதி பிறக்க போகுது அப்படின்னால் அது மிதுன ராசிக்குத்தான். எப்படி ஐயா சொல்கின்றீர்கள்? குரு இருக்கும் இடத்துக்கு நன்மைகளை செய்ய மாட்டார், பார்க்கின்ற இடத்துக்கு நன்மைகளை வாரி வழங்குவார் அப்படிங்கிறனால இந்த வருஷம் ஓப்பனிங்கே உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பாருங்க. 5ஆம் இடமும் 7ஆம் இடமும் 9ஆம் இடமும் வலுப்பெறுகின்றது. 5 அதிர்ஷ்டம் வாழ்க்கையில், 7 ஒரு சப்போர்ட்டிங், 9 சகல பாக்கியங்கள். இந்த 3 விஷயங்களும் உங்களுக்கு சக்சஸ். அப்போ ஒரு மனிதனுக்கு என்ன தேவை? வாழ்க்கையில் அதிர்ஷ்டம் இருந்தால் போதும், துரதிர்ஷ்டம் தேவையில்லை இல்லையா? 7 சப்போர்ட்டிங் இருந்தால் போதும், அது யார் வேணாலும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணலாம். 7ஆம் இடம் என்ன சொல்லுது? கணவன் மனைவி, நண்பர்கள், தோழிகள், உறவுகள், அங்காளி பங்காளி, இந்த மாதிரியான விஷயங்களை சொல்லக்கூடியது. அதுக்கப்புறம் 9ஆம் இடம் தந்தை, தந்தை வழி மூதாதையர்கள் செய்த புண்ணியங்கள், நீங்கள் முற்பிறவியில் செய்த புண்ணியங்கள், அதற்கான நற்பலன்கள் இப்போது நாம் இந்த 2026 ஸ்டார்டிங்கிலே பெறப்போகிறோம். அப்படிங்கிறனால 5, 7, 9 சிறப்பாக இருக்க போகுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த 2026 குரு பகவான் உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்துக்கு வருவார், ஜூன் மாதம் 1ஆம் தேதி. ஆக மொத்தம் 1ஆம் தேதி பேச்சை 2ஆம் இடத்துக்கு வருகின்ற பொழுது ஜூன் 2ஆம் தேதி வந்துடுவார். அப்பா அவர் பார்க்கக்கூடிய 5ஆம் பார்வை 6ஆம் இடத்தை பார்ப்பார். அப்புறம் 7ஆம் பார்வையாக 8ஆம் இடத்தை பார்ப்பாங்க. அப்புறம் 9ஆம் பார்வையாக 10ஆம் இடத்தை பார்க்கிறார். அப்போ 6, 8, 10 ஸ்தானங்கள் வலுப்பெறுகிறது. 6 நோய், எதிரி, கடன், வம்பு வழக்குகள். 8ஆம் இடம் அசிங்கங்கள், அவமானங்கள். வாழ்க்கையில் நிறைய அவமானங்கள் பட்டிருக்கிறேன், நிறைய அசையாத சொத்துக்களை எல்லாம் நான் நிறைய இழந்துட்டேன், நிறைய சம்பாதிச்சேன், எல்லாத்தையும் இழந்துட்டேன், நிறைய கடன்கள், வாழ்க்கையில் துரதிருஷ்டங்கள் என்னை சுற்றி சுற்றி வந்து சுழண்டு சுழண்டு அடிக்குது. பிரச்சனையிலிருந்து மீண்டு வெளியே வருவேனா, எனக்கான பதவியை நான் தக்க வைப்பேனா அப்படிங்கிற நிறைய கேள்விகளுக்கு 8ஆம் இடம்.
அப்போ அந்த 8ஆம் இடத்தை குரு பார்ப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பான விஷயம். 10ஆம் இடம் ஜீவனம், தொழில், வருமான ஸ்தானத்தை பார்ப்பது அதை விட ரொம்ப ரொம்ப சிறப்பு. தன் வீட்டை 9ஆம் பார்வையாக பார்க்கின்ற பொழுது இந்த 2026ஆம் வருடம் மிதுன ராசிக்கு ரொம்ப ரொம்ப ஒரு பக்கபலமான வருடமாக இருக்கின்றது. ஒரு தூக்கு தூக்கி விடும் பாருங்க. கண்டிப்பாக மிதுன ராசி என்பவர்கள் எப்படினாலும் ஒரு 2 ஸ்டெப்பு தூக்கி விட்டுரும், கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அப்போ என்னையா நடக்கும்? ஃபஸ்ட்டு என்ன நடக்கும்? அதாவது இதுவரைக்கும் எல்லா காரியங்களும் லேட்டாக நடந்திருந்தாலும் 2026 லேட்டஸ்ட்டாக நடக்கும். அப்போ மெதுவாக நகண்டு வந்தது, ஆமாம் மாதிரி மெதுவாக நகண்டுட்டு இருந்த ஒரு விஷயம் கடைசியில் ஜெயிச்சிருச்சுன்னு சொல்லுவோம் இல்லையா? முயலும் ஆமையும் போட்டி போட்ட கதை. முயல் வேகத்தில் வந்து ஒன்றும் இல்லாமல் போகிறதுக்கு ஆமை வேகத்தில் வந்தாலும் அது நல்லதாக நடக்கட்டும்னு நினைப்போம் பாரு. அந்த மாதிரி ஒவ்வொரு விஷயங்களும் மெதுவாக நகர்ந்து நகர்ந்து வந்து உங்களுக்கு நற்பலனை கொடுக்கக்கூடிய அமைப்பில் எது நடந்தாலும் லேட்டாக நடந்தாலும் நல்லதாகவே நடக்கும் அப்படிங்கிற ஒரு மனப்பக்குவத்துக்கு நாம் வந்துடுவோம். அதே மாதிரி தான் நல்ல விஷயங்கள் நடக்கும். முதற்கட்ட அமைப்பு மிதுனராசி நண்பர்கள் எந்த பொறுப்பில் இருந்தாலும் அந்த பொறுப்பில் சிறந்து விளங்கக்கூடிய அமைப்பு உங்களால் அந்த பதவிக்கே ராஜ மரியாதை. பதவியால் தான் எனக்கு மரியாதைன்றதை விட அந்த பதவிக்கே உங்களால் தான் மரியாதை அப்படிங்கிற ஒரு அமைப்பு இந்த மிதுன ராசிக்கு உண்டு. ஆக அந்த பதவியின் மூலயமாக, அந்த வேலையின் மூலயமாக சம்பள உயர்வு, நிதிநிலை உயரக்கூடிய அமைப்பு நிச்சயமாக இருக்குது. நிதிநிலை உயர்ந்துருச்சுன்னா என்னையா செய்ய போகிறோம்? சேமிப்புகள் உயர்ந்துரும், எதிர்காலத்தை பற்றி கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லைன்ற மாதிரி ஒரு அமைப்புக்கு நம்ம வந்துடுவோம். அப்போ வீடு, மண், மனை யோகங்கள் எல்லாம் அந்த காலகட்டத்தில் ஏற்படுகின்ற பொழுது இந்த 2026 சொந்தமாக இடம் வாங்குவோம், வீடு கட்டுவோம், புது புது வாகனங்கள் வாங்குவோம், நிறைய சுற்றுலாக்கள் போவோம், ஆன்மீக சுற்றுலாக்கள் செல்லுவோம், கோவில் திருப்பணிகள் நிறைய செய்ய காத்திருக்கிறோம். மிதுனராசி நண்பர்களுக்கு கோவில் திருப்பணிகள் நிறைய செய்வீங்க. ஆக மனிதர்களை நம்பி மோசம் போவதை விட இறைவனை நம்பி இறைவனுடைய பாதத்தையே நம்ம சரணடைஞ்சிட்டோம்னா அதை விட நமக்கு ஒரு வேற ஒரு புண்ணியம் இல்லை. ஏன்னா அந்த அளவுக்கு நாம் கடந்து வந்த பாதைகளே நம்மளுக்கு நிறைய அனுபவ பாடங்களை கொடுத்து கடைசியில் எல்லாத்துக்கும் மிஞ்சினது கடவுளை தவிர்த்த ஒன்றும் இல்லை, அவரையே நம்ம சரணாகதி அடைஞ்சிருவோம் அப்படிங்கிற அமைப்புக்கு வருகின்ற பொழுது நீங்கள் கோவில் திருப்பணிகளுக்காக நிறைய பொன் பொருளை வாரி கொடுப்பீங்க. உங்களையே கடைசியில் அர்ப்பணிச்சுட்டு இருக்கக்கூடிய அமைப்பு நிறைய மிதுனராசி நண்பர்களுக்கு இது நடக்கும். கல்யாண வயதில் இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த 2026ஆம் வருடத்தில் நிச்சயம் அந்த பாக்கியங்கள் நிறைவேறும். இந்த வருஷத்தோட ஆரம்பத்திலேயே குழந்தை பேறு அப்படிங்கிறது நிச்சயமாக கிடைக்கும்.
பூர்வீக சொத்துக்களில் ஒரு ஆதாயம் நிச்சயமாக அடையக்கூடிய அமைப்பு. அதனால் ஒரு வருமானம் இது வந்துச்சு, பூர்வீக சொத்துக்கள் வந்துச்சு, அதை வச்சு சில சில பிரச்சனைகள் எல்லாம் தீர்த்துக்கிட்டேன், அதனால் மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. குலதெய்வம் கோவில்களுக்கு நிறைய போவீங்க, கோவில்களுக்கு நிறைய, குலதெய்வம் கோவிலுக்கு நிறைய செய்வீங்க. இந்த வருஷம் நிறைய செய்வீங்க. ஏன்னா குலதெய்வம் தான் உங்களுக்கு இப்போ சப்போர்ட்டிங்காக இருக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. அதனால் அதுவும் நீங்கள் சிறப்பாக செய்வீங்க. நிறைய போட்டி பந்தயங்களில் கலந்துக்கிட்டு அதிர்ஷ்ட வாய்ப்புகளை அள்ளி குவிக்கக்கூடிய அளவுக்கு அதனால் உங்களுக்கு வருமானங்கள் ரெட்டிப்பாகும். பதவி உயர்வு, சம்பள உயர்வு நிறைய இருக்குது. கற்ற கல்விக்கு தகுந்த மாதிரி வேலை வாய்ப்புகள் சிறப்பாக இருக்குது. மிதுனராசி நண்பர்களுக்கு எந்த துறையில் போனாலும் உங்களுக்கான வேலை வாய்ப்பு காத்து கொண்டிருக்கிறது. ஆக பதவிக்கு ஒரு ராஜ மரியாதை இருக்குது. அதனால் மிதுனராசி நண்பர்களை பொறுத்த மட்டும் இந்த 2026ஆம் வருடம் வேலைக்கோ வருமானத்துக்கோ எதுக்கும் பஞ்சமில்லாமல் இருக்கும். நிறைய தானம் தர்மம் புண்ணிய காரியங்கள் பல விஷயங்களில் நீங்கள் செய்ய போகிறீங்க. அதனாலேயே பேரும் புகழும் அடையக்கூடிய தன்மையில் நீங்கள் இருக்கிறீங்க. எந்த பிரச்சனையும் இல்லை. கணவன் மனைவி உறவு சிறப்பாக இருக்க போது கோர்ட்டு கேஸு வம்பு வழக்குகள் பிரச்சனைகள் ஓடிக்கொண்டிருந்தால் உங்களுக்கு சாதகமான தீர்ப்புகளை இந்த 2026ஆம் வருடத்தில் எதிர்பார்க்கலாம். கண்டிப்பாக உங்களுக்கு சாதகமான தீர்ப்புகள் தான் வரும். மூன்றாம் இடத்தில் கேது பகவான் சக்சஸ் பண்ணி கொடுப்பார். வழக்கு கிரகம், அந்த வழக்கில் நீங்கள் வெற்றி. அந்த வழக்கு கிரகம் ஏழாம் இடத்தில் இருக்கின்றது. குருவனுடைய பார்வையில் சுக்கிரனும் உங்கள் ராசியை பார்ப்பது, சூரியனும் செவ்வாயும் உங்களுடைய ராசியை பார்ப்பது அப்படிங்கிறது தைரியம் தன்னம்பிக்கையை அதிகரிக்கக்கூடியது. எப்பேற்பட்ட எதிரியும் வென்று வீழ்த்தக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது மிதுனராசி நண்பர்களுக்கு இந்த 2026ஆம் வருடம் சிறப்பாக இருக்கும். கடன் தொல்லைகள் தீர்ந்து நிம்மதியாக இருக்க போகிறோம். எப்பேற்பட்ட கடனையும் இந்த 2026 அடைச்சிருவோம். ஆக கிரகங்கள் சாதகமாக இருக்கின்றது. 10ஆம் இடத்துல சனி பகவான், குறை ஒன்றும் இல்லை. கஷ்டப்பட்டு உழைச்சி சம்பாதிச்சு முன்னுக்கு வந்துருவோம் அப்படிங்கிறதுக்கு சனியே சாதகமாக இருக்கிறார். பாதகமான பலன்கள் இங்கு ஒன்றுமே கிடையாது. ஆக சகல சௌபாக்கியங்கள் அப்படிங்கிறது மிதுனராசிக்கு 2026 நிச்சயமாக இருக்கின்றது. அதனால நம்பிக்கையோடு பயணிக்கலாம். எல்லா விதத்திலையும் சப்போர்ட்டிங் இருக்குதுங்க. அப்புறம் லாஸ்ட்டில் சொல்லக்கூடிய விஷயம், எல்லாத்துக்கும் ஒரு சுய ஜாதகம்னு ஒன்று இருக்கும். அதனுடைய தசை தசாபுத்திகளை கணக்கிட்டு நீங்கள் பார்த்துக்கலாம். அப்படி பார்த்து அதையும் சரி பண்ணிக்கிட்டீங்கன்னா இந்த கோச்சார பலன்கள் 2026க்கு சொல்லப்பட்ட பலன்கள் உங்களுக்கு சாதகமாக பாதகமாக அப்படிங்கிற அதுலேயும் பார்த்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஆனால் பொதுவாக சொல்லப்படுகின்ற விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாகத்தான் இருக்கிறது என்று கூறி மீண்டும் ஒரு நல்ல பதிவில் நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.